யோ வாங்க, என்ன பத்தி இந்த எடுத்து சொல்லு.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஒருத்திய எந்த அளவுக்கு போட்டு அடிக்கணுமோ அந்த அளவுக்கு போட்டு அடிக்கிறானுங்க நம்ம Insta users.
Too much, very much.
வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்தால் வந்து.
Oh God.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஆடி மாச காத்து வெயிர் பண்ணு எங்க பிள்ளைங்க உனக்கு சூத்த.
அடே பேயில போமா. இல்ல இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆல்ரெடி நம்ம குட்டிமாக்கு தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டுன்னு ஒரு சாங்கு போட்டு சோழி முடிச்சிட்டானுங்க.
அக்கடையில் பாப்பு சாங்கட பழம.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ ரெண்டாவது சாங்குக்கு வேற பிளான் போடுறானுங்க போல.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இன்ஸ்டா யூஸ் பண்ணாத நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நான் வேணால் இந்த கிளிப்பை நான் போடுறேன், தெரிஞ்சுக்கோங்க.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தாரு.
அடங்கொம்மால.
வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்தால் வந்து.
அடங்கொம்மால.
பக்கத்துல பாம்பு படுக்க போட்டு.
அடங்கொம்மால.
பொங்குதே குட்டி அஞ்சர இஞ்சி கக்குதே கஞ்சி தன்னையே.
அடங்கொம்மால.
கறி குழம்பு மூடிட்டு கிளப்பு.
அடங்கொம்மால. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இவள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட
போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
சாக்கடையில் பாப்பு சாங்கட பழம.
kuttyma அப்படி என்னதான் ரீல்ஸ் தான் பண்ணுறாங்க, எதுக்கு இப்படிலாம் கம் பண்ணுறாங்க, எதுக்கு இப்படிலாம் பாட்டு ரெடி பண்ணுறாங்க?
மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில இதை விட அப்பட்டமான பழிவாங்கல் இருக்க முடியுமா?
அப்படி அவங்க என்னதான் ரீல்ஸு, அவங்க ரீல்ஸில் அப்படி என்னதான் இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
அருவியில் சொருகினால் பிறக்கும் புதிய பிறவி.
நார்மலாக ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணாலே நம்ம பசங்க வந்து கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, கழுவி கழுவி ஊற்றுவானுங்க.
வர்கீஸ் அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அதான் வர்கீஸ்.
அப்படி இருக்கும்போது kuttyma இப்படி கலப்பணும் ரீல்ஸ் பண்ணும்போது நம்ம பசங்க சும்மையாக இருப்பானுங்க, கழுவி கழுவி ஊற்றுறானுங்க.
பசங்கடா கலிச்சு ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்ச ஃபைட்டுடா, கால மாட்டையே கதற கதற தான்.
இந்த இடம் தான் தெரியலிங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டேய் ஏன்டா என் புளுத்தி ஆலியா இருக்க தாயோலி ஏன்டா என் வாய் கிளப்பினே இருக்கிறீங்க?
பண்ணுவியா?
என் கத்தியை கூடடி தேவசேன.
இப்பதான் ஒரு கருமாந்திரம் முடிஞ்சதுன்னு பார்த்தேன், விடாம குத்திக்கினே இருக்கணுமாடா உங்களுக்கு?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அது ஒன்றும் இல்லை, நம்ம குட்டிமாக்கு ரெடி பண்ண தூத்துக்குடி கொத்தனார் அந்த சாங் வந்து செம ஹிட் ஆகிட்டு பிளாக் பாஸ்டர் ஹிட்னு தான் சொல்ல முடியும். இப்போ Part 2 ரெடி பண்ணிட்டானுங்க. அந்த பாட்டை நீங்களே பாருங்கள்.
ஒன் மோர் டைம் நீ ஒரு பேருந்து எடுக்கப்பட்ட தஞ்சாவூர்ல தடவி தடவி குத்தல குழுதி குழுதி ஓக்கா.
Is it? Is it?
Nine nine நடைப்பட்டி மக்கள நக்கி நோக்கி ஓ.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
திருவாரூர்ல திருப்பி திருப்பி
சிரிச்சா மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
போதும் போதும்.
இதுக்கு மேலே போட்டால் நாரி பேரோ நாரி, ஆல்ரெடி நாரி பேர் தான் கிடக்கு. குட்டிமாவை எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ அந்த அளவுக்கு வச்சு செய்கிறானுங்க.
செவப்புல அடிப்பாங்க வேலை உங்க நான் தான் கொடுக்க போறேன்.
பார்ட் 1 பார்த்தாச்சு, பார்ட் 2 பார்த்தாச்சு, இன்னும் பார்ட் 3 கண்டிப்பாக வரும். பார்ட் 4உம் வரதான் போகுது, நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல.
உலகத்துல இருந்து ஒரு விஷயத்தை தூக்கிட்டேன்னா உலகம் சூப்பரா இருக்கும். என்ன விஷயத்தை தூக்கலாம்?
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா? அதேதான். சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
ஏன்டா குட்டி கொஞ்சம் நீ சொல்கிற மாதிரியே நம்ம வச்சுப்போம். விஜய் அந்த வளர்த்த விட தூக்கியாச்சு. அப்படி தூக்கிட்டா உக்ரைன் ரஷ்யா போர் நின்றுமா? இல்லாட்டா அந்த பாகிஸ்தான்காரன் நம்ம மேலே துப்பாக்கி சுடாமல் அமைதியன்றுவான்ல. ஏன்டா ஒரு கொஸ்டின் கேட்டால் என்னடா தற்கொலை மாதிரிலாம் பதில் சொல்கிற?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஹஸ்பண்ட் கொஞ்சி ஸோ இது லைக் நிறையா கொஞ்சுவாங்க, ஒரு சின்ன சின்னதா கொஞ்சுவாங்க.
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டாங்க.
என் ஹஸ்பண்ட் நிறையா பெருசா பெருசா லைக் கிஃப்ட் வாங்கி கொஞ்சுவாங்க.
அப்போ அவன் என்ன சொன்னான்னு உனக்கு தெரியவே தெரியாது.
இவ தெரிஞ்சு தான் ரீப்ளே பண்ணுறாளா இல்லாட்டா தெரியாமலே ரீப்ளே பண்ணுறாளா? ஏன்னா ஒன்றுமே புரியலை. ஏன்னா இந்த மாதிரியான கமெண்ட்டை தானே எடுத்து ரீப்ளே பண்ணுறா. ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ?
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
இந்த வீடியோவோட லென்த்தே மொத்தமே 10 செகண்ட் தான். 10 செகண்ட் தான் ஒர்க் அவுட்டே நடக்கும். ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா தெரில, ஆனால் ரீல்ஸ் மட்டும் நல்லாவே இருக்கிறாளுங்க.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணுன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
சாயந்தரம் அது மறைஞ்சாலும் டேய், அவ எங்க இருந்து தெரியுமாடா பையா?
போலாக்குது என்ன அது?
நீ பாட்டு ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய். ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா.
மாமா
டேய், வேற யாரு அது? நான் தான் அந்த பையன் டேய். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி.
அந்த ஆடு தான் வெறி பிடிச்சி சுத்துதுன்னு பார்த்தா அதையும் இவா வீடியோவாக எடுத்து போடுறான். இவளை என்னத்த சொல்ல, இவளுக்கு மண்டியில் மூளைன்னு ஒன்று இருக்கா இல்லையா?
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு.
ஐயா, இந்த இடம் தான் தெரியல. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. அதை பார்க்கும்போது அவனுக்கே அக்கா மாதிரி இருக்குது. சாரி, அதை பார்க்கும்போது பையன் மாதிரி இருக்குது. ஒரு பையனை கல்யாணம் பண்ண மாதிரி இருக்குது. டேய், உங்களுக்குலாம் ஸ்கூலில் படிக்கவே சொல்ல மாட்டாங்களாடா? ஏன்டா இதெல்லாம் வீடியோவாக எடுத்து போடுறிய?
போனாலும் பரவாயில்ல,
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
புடிங்கிருப்ப போடா, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.